அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு குழம்பு. இந்த கொள்ளு குழம்பை ரொம்ப சீக்கிரமாகவே சமைச்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இந்த கொள்ளை 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக சின்ன வெங்காயம் ஒரு 7-8 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து கொள்ளு வெந்தாச்சு. இப்போ குழம்ப தாளிக்கலாம். இப்போது சட்டி சூடான பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரணும். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. சீரகமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது தட்டி வச்சுருந்த பூண்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 7லேருந்து 8 பல் பூண்டை வந்து தட்டி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக தட்டி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா நிறம் மாறி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறுறது தெரியும். இந்த அளவுக்கு கலர் மாறி வதங்கி வந்ததுக்கு பிறகு 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா குழைவாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது இது எல்லாமே நல்லா குழஞ்சி வதங்கி வரும். தக்காளி வந்து நல்லா குழைவாக வதங்கி இருக்கணும். இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதக்கி விட்டாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதி வரணும். இப்போது நான் கொள்ளை பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த கொள்ளை இதில் சேர்த்துக்கலாம். கொள்ளை சேர்த்துட்டு நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது களி, சூடான சாதம், டிஃபன் ஐட்டம்ஸ் எது கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். தண்ணி வந்து அளவாக தான் சேர்க்கணும், அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இப்போ கொதித்ததுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது. அவ்வளோதான், நம்ம கொள்ளு குழம்பு நல்லா கொதித்து திக்காகி வந்தாச்சு. இப்போ இதில் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி பரிமாறிக்கலாம். இந்த கொள்ளு குழம்பு செய்கிறது ரொம்ப ஈஸி, சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்து போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.